மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொரோனா தொற்று தடுப்பு உதவி மைய துவக்கம் இலவச வாகன சேவையை பி ஆர் நடராஜன் எம்பி துவக்கி வைத்தார். கொரோனா பெருந்தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க கோவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் Left Help Centre for Covid nineteen என்கிற பெயரில் உதவி மையத்தை அமைத்துள்ளனர். முன்னதாக தொற்றாளர்களை மருத்துவமனையில் சேர்ப்பதற்கும் குணமடைந்தவர்களை இல்லத்திற்கு அழைத்துச் செல்லவும் இலவச வாகன சேவையினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் துவக்கி வைத்தார். இந்த உதவி மையம் குறித்து மார்க்சிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி கூறுகையில், கொரோனா தொற்று இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருகிறது. இம்மாதம் இறுதி வரை ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு முன்னேற்பாடுகளையும் அரசு எடுத்து வருகிறது. கோவை மாவட்டத்தில் பாதிப்பு விகிதம் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு உதவும் விதத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு சார்பில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையத்தின் மூலம் அரசு சிகிச்சை மையங்கள் குறித்த தகவல்கள், நோய் குறித்த விழிப்புணர்வு, தடுப்பூசி மையங்கள் குறித்த விவரம், மருத்துவ ஆலோசனைகள், பாதிக்கப்பட்டவர்களுக்கான தொலைத்தொடர்பு வழி ஆலோசனை, வாகன உதவி மற்றும் இரத்த தானம் செய்வது குறித்த விவரங்கள் ஆகிய உதவிகள் செய்திட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பல்துறை சார்ந்த நண்பர்கள், மருத்துவர்கள், ஆலோசகர்கள், மாற்று மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட அளவிலான பல்வேறு அமைப்புகளின் முக்கிய நிர்வாகிகளை தேர்வு செய்து இந்த உதவி மையம் Left Help Corner for Covid nineteen என்கிற பெயரில் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூத்தி முப்பத்தி எட்டு இரண்டாவது வீதி விரிவாக்கம், காந்திபுரம் நூறடி ரோடு, கோவை என்கிற முகவரியில் செயல்படுகிறது. இம்மையத்தின் உதவியை நாட ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து மூன்று, ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு எட்டு மூன்று இரண்டு, எட்டு ஒன்று எட்டு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் ஏழு மூன்று என்கிற இந்த எண்களில் தொடர்பு கொண்டு சேவைகளை பெற்றுக் கொள்ளலாம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தெரிவித்துள்ளார். முன்னதாக திங்களன்று இலவச வாகன சேவையினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் துவக்கி வைத்தார். இதுகுறித்து பி ஆர் நடராஜன் கூறுகையில், கோவை மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கொரோனா தடுப்பு உதவி மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இம்மையத்தின் சார்பில் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இலவச வாகன சேவை அறிமுகப்படுத்தப்படுகிறது. முழு ஊரடங்கு காரணமாக வாகன வசதி இல்லை என்பதால் கொரோனா தொற்றால் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டியவர்கள், நோய் தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியவர்கள் இம்மையத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை அழைத்தால் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு இலவசமாக அழைத்துச் செல்லும் ஏற்பாட்டை செய்துள்ளோம். இந்த சேவை என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகிற வகையில் கட்சியின் நிர்வாகிகள் அர்ப்பணிப்பு மிக்க மக்கள் சேவையாற்ற காத்திருக்கின்றனர். இந்த வாகனம் என்பது முழு இன்சூரன்ஸ் உடையது என்பதும், இந்த வாகனம் எந்த வகையிலும் போலியானது அல்ல, விளம்பரத்திற்கானதும் அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் சேவையின் முன்னணியில் நிற்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி என்ற வகையில் இந்த சேவை தற்பொழுது துவங்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பிற உதவிகளுக்கும் பொதுமக்கள் இந்த அறிவிக்கப்பட்ட எண்களை தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றார். முன்னதாக இந்த இலவச வாகன சேவையை துவக்கி வைக்கும் நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் சி பத்மநாபன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வேலுச்சாமி, கே எஸ் கனகராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இன்றைய தினம் covai மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொரோனா நிவாரண உதவி குழுவின் சார்பிலே ஒரு வாகனம் என்பது பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த கொரோனா நிவாரண குழுவினுடைய தொலைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கூடிய அந்த எண்களுக்கு மருத்துவமனையிலே இருந்து குணமானவர்கள் இந்த பொது அடைப்பின் காரணமாக வாகன வசதி இல்லை என்று வருகிற போது இந்த தொலைபேசி எண்களிலே அழைத்தால் அவர்களுக்கு உடனடியாக அவர்களை இல்லத்திலே சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளும், கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கொரோனா நோயாளிகள் ஆம்புலன்ஸ் வசதியோ வேறு எந்த வசதியோ உடனே கிடைக்காவிட்டால் இந்த உதவி மையத்தோடு தொடர்பு கொண்டால் அவர்கள் இல்லத்திற்கு இந்த வாகனத்தை அனுப்பி அவர்களை தேவைப்படுகின்ற மருத்துவமனையிலே சேர்த்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த மருத்துவ உதவி மையத்தினுடைய உதவியாளர்கள் அனைவரும் செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, covai மாவட்ட மக்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இந்த பணி என்பது இன்று துவக்கி வைக்கப்படுகிறது. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வாகனம் முழு இன்சூரன்ஸ் உடையது என்பதும், இந்த வாகனம் எந்த வகையிலும் போலியானது அல்ல என்பதையும் சேர்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். வெறும் விளம்பரத்திற்காக அல்ல, மக்கள் சேவையில் முன்னணியில் நிற்கக்கூடிய கட்சி என்ற வகையில் மார்க்சிஸ்ட் கட்சி தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்து செல்கிறது என்று கேட்டுக்கொண்டு பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், அதே போல பிற உதவிகளுக்கும் இந்த நல மையத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர்களை தொடர்பு கொண்டு எல்லா நேரத்திலேயும் தொடர்பு கொண்டு பயன்படுத்த வேண்டும், பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.